ஆனால் அம்பேத்கர் தெளிவா எழுதுற இந்த 4 வர்ணத்தையும் தாண்டி இன்னும் கொடிய ஒரு வர்ணம் இருக்குடா, பஞ்சமர்னு ஒண்ணு. இந்த சூத்திரன்கிறது இந்தியா முழுமைக்கும், இந்த நிலப்பரப்பு முழுமைக்கும் 70ல இருந்து 75ல இருந்து 80 விழுக்காடு வரை சூத்திரன் இருக்கான். அது கன்னடத்திலையும் இருக்கான், தெலுங்குலையும் இருக்கான், மகாராஷ்டிரால இருக்கான், மராட்டியத்தில இருக்கான், மலையாளத்தில இருக்கான். ஆனா இதெல்லாம் இருக்கும்போது ஒன்னே தாசி மகன்ட்டான், ஒன்னே வேசி மகன்ட்டான், ஒன்னே வப்பாட்டி மகன்ட்டான் அப்படின்ற என்னைய மட்டும் சிறப்பா, என்னைய மட்டும் ஸ்பெசிபிக்கா மென்ஷன் பண்ண வேண்டிய தேவையா வருது. நீ யாரு முதல்ல? இங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க, நீங்க தெலுங்கு இருக்கீங்க, கன்னடம் இருக்கிறீங்க, மலையாளி இருக்கிறீங்க, துளுவர் இருக்கிறீங்க, மராட்டி இருக்கிறீங்க, பீகார் இருக்கிறீங்க, எல்லாரையும் நிலத்தில் குவிந்து வாழும்போது நீ எங்கிருந்தோ வந்த ஒரு கன்னடர், உன் தாய்மொழி எது? தெலுங்கோ அல்லது கன்னடமோ. நீ இங்க உட்கார்ந்துக்கிட்டு என்னுடைய மொழியை, அதுல என்ன இருக்கு? அது ஒரு சனியை விட்டு ஒழி, அது முட்டாள்களின் மொழி, தமிழ் படிச்சா உனக்கு பிச்சை எடுக்குள்ள லாய்க்கு இல்ல, இதெல்லாம் என்னது? அப்ப தெலுங்குல எல்லாம் இருக்கா? அப்ப கன்னடத்துல எல்லாம் இருக்கா? அப்ப மலையாளத்துல எல்லாம் இருக்கா? என்னது? உன் தமிழ் தாய் 3000 ஆண்டுகளா இருக்கிறாங்கிறீங்க, உன்னை படிக்க வச்சதுன்னா எங்க பாட்டன் வள்ளுவன் கம்பன் கபிலன் எல்லாம் யார் படிக்க வச்ச? நீங்களா? நீங்களா? சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. பள்ளிக்கூடம் திறந்து பலாயிரக்கணக்கில் படிக்க வச்சாங்க என் தாத்தன் காமராஜ். படிக்க பிள்ளைகள் வரல, பசியோட இருந்த பாடம் மண்டையில ஏறாதுன்னு மதிய உணவு திட்டம் போட்டு எல்லாருக்கும் சோறு போட்டான். கையேந்தி நின்னா அந்த மகன். தாளாளர்கள்லாம் கொடை கொடுங்கன்னு. பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க தம்பி, பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ். எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான், அரிசியை மூட்டை மூட்டையா ஏற்றி விட்டான், விறகு கட்டை கட்டு கட்டா ஏற்றி விட்டான். முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க. மக்கள் இயக்கமா மாத்தி பிள்ளைகளை படிக்க வச்சான். நீங்க கொடுத்த நன்கொடை ஒண்ணு சொல்லுங்க பாப்போம். ஏற்றதால் இருக்கக்கூடாது, ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு இருக்கணும்னு ஒரே மாதிரி சீருடை போட்டு படிக்க வச்சான் அந்த கிழவன். நீங்க அது இந்த நல்ல முயற்சி காமராஜ் செய்தது பாராட்டு. ஏதாவது எழுதிருக்கீங்களா? சும்மா வாய்க்கு வந்த நான் தான் படிக்க வச்சேன், நான் தான் படிக்க. யார் நீ? எங்க படிக்க வச்ச? என்ன படிக்க வச்ச?
நேற்றிலிருந்து கைது செய்ய போறதாகவும் ஒரு தகவல் வந்து பரவுது.
அது என்ன நான் எதிர்பார்த்தான் காத்திருக்கேன். பையில பெட்டியோட தான் சுத்தி இருக்கேன். என்ன நீ தம்பி, இதெல்லாம் என்ன தம்பி? நீங்க என்னை எப்படி தம்பி பெரிய தலைவனாக்கி அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கிறது எப்படி? என் ஒருவன் உழைப்பு பத்தாது, எல்லாரும் சேர்ந்து உழைச்சுதான் என்னை தூக்கி கொண்டு உட்கார வைப்பாங்க. உங்க திரும்ப எங்க தலைவனை அடையாளம் காட்டினது யாரு தெரியுமா? இத்தனை கோடி தமிழ் மக்கள் இல்ல. 14 வயதுல வீட்டை விட்டு வெளியே போன என் தலைவனை 18 வயசுல ஆல்பர்ட் துரையப்பாவை சுட்டுறாரு. மீச கூட சரியா முளைக்கல. அவரை 10 லட்சம் தலைக்கு விதிச்சு நாடெங்கிலும் அவர் படத்தை போட்டு இவரை பற்றி தகவல் கொடுக்கிறவர்களுக்கு 10 லட்சம் பரிசுன்னு அறிவிச்சு அந்த பிரபாகரன்கிற பேரையும் அவரையும் அந்த நாடு முழுக்க பரப்புரை செய்ய பரப்பி இவன் தான் உங்க இனத்தின் தலைவன் அடையாளம் காட்டினவன், எங்க இன எதிரி சிங்களம் தான். என்னைய 1.5 வருஷம் தொடர்ச்சியா சிறையில போட்டு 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 சாதா படம் எடுத்துக்கிட்டு இருந்த பையனை கொண்டாந்து என்னை இந்த இடத்துல இறக்கி உறுதியா நில்டான்னு சொன்னது ஐயா கருணாநிதி தான். அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அது மேலும் ஒரு பங்கு என்னை வளர்க்கணும்ல, இன்னும் 2 மடங்கு வளர்த்து விடணும்ல. அப்ப என்னை சிறையில போட்டாதான் சரியா இருக்கும். இப்ப கூட படிக்க கொஞ்சம் நேரம் குறைவா இருக்கு, சிறையில போட்டா நல்லா படிக்கலாம்.
புரியுதா? இன்னும் கொஞ்சம் அறிவை விரிவு செய்துக்கிட்டு வரலாம். அதுக்கெல்லாம் பயப்பட்டா இந்த இடத்துக்கு வர முடியுமா தம்பி? நன்றி நன்றி.
அண்ணா அப்படியே வாக்கிங்ல போயிடலாமாண்ணா? ஒரே நிமிஷம்.
அது என்ன தெரியும்? கொஞ்சம் அலைபேசி எடுத்துட்டு வா. ராஜா. உலக மொழிகளின் முதன் மொழி தமிழ். எங்க நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பேசிட்டு வர்றாரு. எல்லா மொழிகளின் எல்லா தேசிய இனங்களின், அமெரிக்க மொழியில் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர், ஜப்பானிய மொழியறிஞர் சுசுமுகனோ, எல்லாருமே சொல்றாங்க ஒரு முதன் மொழி தமிழ், ஆதி மொழி தமிழ். அந்த மொழியை நீங்க அறிவியல் மொழி இல்லைன்னு என் மொழியை சொல்றீங்க. அப்புறம் நீங்களே 5500 ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை தமிழர்கள் பயன்படுத்திக்காங்கிறீங்க. அறிவியல் மொழி இல்லையா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அதுக்கு பொழிப்புரை என்ன? பிக் பேங் தியரி அன்னைக்கே என் பாட்டம் பாடிட்டு போறான். என்கிட்ட மருத்துவம் இல்லைங்கிறீங்க. மருந்தான வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனிங்கிறது மருத்துவம் இல்லையா? பசித்து புசி நீங்க அவை பாடினது மருத்துவம் இல்லையா? நீங்க இவ்வளவு விஞ்ஞான அறிவியல் மருத்துவ வளர்ச்சி வந்த பிறகு கபசுரம் குடிக்கின்னு சொன்னீங்களே கொரோனாவுக்கு ஏன்? டெங்குனா நிலவேம்பு குடின்னு ஓடுறீங்களே ஏன்? அப்ப என்கிட்ட மருத்துவம் இல்லாமையா? மருத்துவ குணம் இல்லை என் மொழியில இல்லாமையா? சும்மா எதையாவது போட்டு இந்த மொழியை வந்து சனிங்கிறது, காட்டுமிராண்டி மொழிங்கிறது, இது முட்டாள்களின் பாஷைங்கிறது. முட்டாள்களின் பாஷைன்னா நாங்கெல்லாம் முட்டாளா? உலகிற்கு அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு பேரினத்தின் மக்கள் முட்டாள்களா? சொல்லுங்க, முட்டாள்களா? அப்புறம் அப்ப இந்த மாதிரி அந்த அடிப்படையில அவர் எனக்கு எதிரியாயிடுறாரு. எந்த இடத்துல தமிழர்கள் பிராமணர்களின் பாப்பானின் பப்பாட்டி மகன் எழுதியிருக்கு சொல்லுங்க? எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு? எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு? பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் எழுதியிருக்கு காலில் இருந்து. ஆனால் அம்பேத்கர் தெரிவா எழுதுற நார் வர்ணத்தையும் தாண்டி இன்னும் கொடிய ஒரு வர்ணம் இருக்குடா, பஞ்சமர்னு ஒண்ணு. இந்த சூத்திரங்கிறது இந்தியா முழுமைக்கும், இந்த நிலப்பரப்பு முழுமைக்கு 70ல இருந்து 75ல இருந்து 80 விழுக்காடு வரை சூத்திரன் இருக்கான். அது கன்னடத்திலையும் இருக்கான், தெலுங்குலையும் இருக்கான், மகாராஷ்டிரால இருக்கான், மராட்டியத்துல இருக்கான், மலையாளத்துல இருக்கான். ஆனா இதெல்லாம் இருக்கும்போது ஒன்னே தாசி மகன்ட்டான், ஒன்னே வேசி மகன்ட்டான், ஒன்னே வப்பாட்டி மகன்ட்டான் அப்படின்னு என்னைய மட்டும் சிறப்பா, என்னைய மட்டும் ஸ்பெசிபிக்கா மென்ஷன் பண்ண வேண்டிய தேவையா வருது? நீ யாரு முதல்ல? இங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க, நீங்க தெலுங்கு இருக்கீங்க, கன்னடம் இருக்கிறீங்க, மலையாளி இருக்கிறீங்க, துளுவர் இருக்கிறீங்க, மராட்டி இருக்கிறீங்க, பீகார் இருக்கிறீங்க, எல்லாரையும் நிலத்தில் குவிந்து வாழும்போது நீ எங்கிருந்தோ வந்த ஒரு கன்னடர், உன் தாய்மொழி எது? தெலுங்கோ அல்லது கன்னடமோ. நீ இங்க உட்கார்ந்துக்கிட்டு என்னுடைய மொழியை, அதுல என்ன இருக்கு? அது ஒரு சனியை விட்டு ஒழி, அது முட்டாள்களின் மொழி, தமிழ் படிச்சா உனக்கு பிச்சை எடுக்குள்ள லாய்க்கு இல்ல, இதெல்லாம் என்னது? அப்ப தெலுங்குல எல்லாம் இருக்கா? அப்ப கன்னடத்துல எல்லாம் இருக்கா? அப்ப மலையாளத்துல எல்லாம் இருக்கா? என்னது? உன் தமிழ் தாய் 3000 ஆண்டுகளா இருக்கிறாங்கிறீங்க. உன்னை படிக்க வச்சதுன்னா எங்க பாட்டன் வள்ளுவன் கம்பன் கபிலன் யார் படிக்க வச்ச? நீங்களா? நீங்களா?
சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. பள்ளிக்கூடம் திறந்து பலாயிரக்கணக்கில் படிக்க வச்சாங்க என் தாத்தன் காமராஜ். படிக்க பிள்ளைகள் வரல, பசியோட இருந்த பாடம் மண்டையில ஏறாதுன்னு மதிய உணவு திட்டம் போட்டு எல்லாருக்கும் சோறு போட்டான். கையேந்தி நின்னா அந்த மகன். தாளாளர்கள்லாம் கொடை கொடுங்கன்னு. பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க தம்பி, பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ். எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான், அரிசியை மூட்டை மூட்டையா ஏத்தி கொடுத்தான், விறகு கட்டை கட்டு கட்டா ஏத்தி விட்டான். முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க. மக்கள் இயக்கமா மாத்தி பிள்ளைகளை படிக்க வச்சான். நீங்க கொடுத்த நன்கொடை ஒண்ணு சொல்லுங்க பாப்போம். ஏற்றதால் இருக்கக்கூடாது. ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு இருக்கணும்னு ஒரே மாதிரி சீருடை போட்டு படிக்க வச்சான் அந்த கிழவன். நீங்க அது இந்த நல்ல முயற்சி காமராஜ் செய்தது பாராட்டு. ஏதாவது எழுதிருக்கீங்களா? சும்மா வாய்க்கு வந்த நான் தான் படிக்க வச்சேன், நான் தான் படிக்க. யார் நீ? எங்க படிக்க வச்ச? என்ன படிக்க வச்ச?
நேற்றிலிருந்து கைது செய்ய போறதாகவும் ஒரு தகவல் வந்து பரவிட்டு.
அது என்ன நான் எதிர்பார்த்தான் காத்திருக்கேன். பையில பெட்டியோட தான் சுத்தி இருக்கேன். என்ன நீ தம்பி, இதெல்லாம் என்ன தம்பி? நீங்க என்னை எப்படி தம்பி பெரிய தலைவனாக்கி அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கிறது எப்படி? என் ஒருவன் உழைப்பு பத்தாது, எல்லாரும் சேர்ந்து உழைச்சுதான் என்னை தூக்கி கொண்டு உட்கார வைப்பாங்க. உங்க திரும்ப எங்க தலைவனை அடையாளம் காட்டினது யாரு தெரியுமா? இத்தனை கோடி தமிழ் மக்கள் இல்ல. 14 வயதுல வீட்டை விட்டு வெளியே போன என் தலைவனை 18 வயசுல ஆல்பர்ட் துரையப்பாவை சுட்டுறாரு. மீச கூட சரியா முளைக்கல. அவரை 10 லட்சம் தலைக்கு விதிச்சு நாடெங்கிலும் அவர் படத்தை போட்டு இவரை பற்றி தகவல் கொடுக்கிறவர்களுக்கு 10 லட்சம் பரிசுன்னு அறிவிச்சு அந்த பிரபாகரன்கிற பேரையும் அவரையும் அந்த நாடு முழுக்க பரப்புரை செய்ய பரப்பி இவன் தான் உங்க இனத்தின் தலைவன் அடையாளம் காட்டினவன் எங்க இன எதிரி சிங்களம் தான். என்னைய 1.5 வருஷம் தொடர்ச்சியா சிறையில போட்டு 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 சாதா படம் எடுத்துக்கிட்டு இருந்த பையனை கொண்டாந்து என்னை இந்த இடத்துல இறக்கி உறுதியா நில்டான்னு சொன்னது ஐயா கருணாநிதி தான். அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அது மேலும் ஒரு பங்கு என்னை வளர்க்கணும்ல, இன்னும் 2 மடங்கு வளர்த்து விடணும்ல. அப்ப என்னை சிறையில போட்டாதான் சரியா இருக்கும். இப்ப கூட படிக்க கொஞ்சம் நேரம் குறைவா இருக்கு, சிறையில போட்டா நல்லா படிக்கலாம், புரியுதா? இன்னும் கொஞ்சம் அறிவை விரிவு செய்துக்கிட்டு வரலாம். அதுக்கெல்லாம் பயப்பட்டா இந்த இடத்துக்கு வர முடியுமா தம்பி?